Tamil நல்ல உள்ளங்களுக்கு அனைவருக்குமே வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக பேசக்கூடிய சத்துணவு துறையில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்துக்குது. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8997 வேகன்சி கொடுத்துருந்தாங்க. சமையல் உதவியாளருக்கான வேலை. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சமையல் அமைப்பாளர், சமையலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29 30ஆம் தேதியோடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2/5/2025 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது டேட்டு. அது எந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணுறது, முக்கியமான தகவலை வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்கிறது பார்க்காம நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிச்சிடுவாங்க. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு தான் இப்போ வந்துக்குது. இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோமா அடுத்து எப்போ வரும்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களா, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஜாப் வாங்கிட்டாங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாமளும் அப்ளை பண்ணியிருக்கலாமா, ஜாப் கிடச்சிருக்குமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்படுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிருங்க. வாங்க நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இப்படி தான் இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா செயல்படும் பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்துணவு மையம் இருக்குது. அந்த சத்துணவு மையத்தில் 140 சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இருக்குது. அதை நேரடியாக நியமிக்கிறதுக்கான அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனச்சுழற்சி வாரியாக தான் நிரப்புறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இனச்சுழற்சி வாரியால் உங்களுக்கு தெரியும்னா உங்களுடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில், அப்படி இல்லைன்னா நகராட்சி அலுவலகம், அப்படி இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை நோட் பண்ணிக்கலாம். எந்தெந்த மையத்துக்கு எவ்வளோ வேகன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா இனச்சுழற்சி வாரியாக கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணுன்னா இந்த திருப்பத்தூர் வெப்சைட் கொடுத்துருக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே இருக்குது. அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் 3000 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பணி சிறப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும். 3000லேருந்து 9000 வந்து பார்த்திங்கன்னா ஊதியம் வழங்கப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்பணிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது 21லேருந்து 40 வயசு வந்து பார்த்திங்கன்னா பொது மற்றும் தாழ்த்தப்பட்டவர் விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி முக்கியமான தகுதி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். இதர தகுதி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அறிவிப்பு தேதியின் அடிப்படையாக கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வயதை நிர்ணயம் செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி 20 முதல் 40 வயசுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் இவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி உங்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி பெற்றிருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரமாரியாக பேச தெரியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேசுகிறதையும் நீங்கள் புரிஞ்சிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ 10வது வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம் போய் எக்ஸாம் எழுதியிருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க் ஷீட் வரும், அது இருந்தாவே போதுமானது. அதேமாதிரி நீங்கள் விண்ணப்பிக்கும் மையத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இந்த 4% இடஒதுக்கீடு எதை அடிப்படையாக கொண்டு கொடுக்குறாங்கன்னா, குறைவான பார்வை திறன், உடல் இயக்க குறைபாடு, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் 40%, திரவீச்சினால் பாதிக்கப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4%, விதவை கணவரால் கைவிடப்பட்டோர் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 25% ஒதுக்கீடு செய்ய கொடுத்துருக்காங்க. அந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு ஊராட்சி ஒன்றிய அலுவலகமோ நகராட்சி அலுவலகத்தில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். நீங்கள் வேறு அலுவலகத்துக்கு மாற்றி அனுப்பிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு பொறுப்பே இருக்காது. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு 15/4/2025 முதல் 2/5/2025 மாலை 5:45க்குள்ள நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன கேட்குறாங்கன்னா, பள்ளி மாற்று சான்றிதழ் டிசி கேட்குறாங்க, 10th mark sheet கேட்குறாங்க, ரேஷன் கார்டு கேட்குறாங்க. அதே மாதிரி இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், நீங்கள் விதவையாக இருந்தால் அதுக்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான சான்றிதழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடு வச்சு அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அஞ்சல் துறையில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா நீங்கள் அனுப்பும்போது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு பொறுப்பு இருக்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நேர்முக தேர்வுக்கு வரும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேறு அலுவலகத்திலோ மற்ற அலுவலகரிடமோ வந்து பார்த்திங்கன்னா மின்னஞ்சலோ அல்லது வேறு வாட்ஸ்அப்போ வேறு வந்து பார்த்திங்கன்னா வேறு மூலிமா ஏதாவது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்பியிருந்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த காரணமும் குறிப்பிடாமல் இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்போ வேணாலும் திருத்தலாம், டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பே வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யலாம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லி நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது, நான் சொல்லிடுறேன். சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர்னா திருப்பத்தூர் எழுதிங்க, வேறு மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் எழுதிங்க. வேறு மாவட்டத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 30ஆம் தேதியோடு முடியுது. இந்த மாவட்டத்துக்கு 2/5/2025 கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஊராட்சி ஒன்றியமோ மாநகராட்சி எங்கே வசிக்கிறீங்களோ அதோட பேர் எழுதிங்க. விண்ணப்பிக்கும் பள்ளியின் பேர் வந்து பார்த்திங்கன்னா எழுதிக்கலாம். விண்ணப்பத்தார உங்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுதிங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஃபுல் பண்ணிங்க. தந்தை மற்றும் கணவர்கள் பெயரை வந்து பார்த்திங்கன்னா எழுதிங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா கைபேசி எண் இருக்குது. கைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதிங்க. அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இருப்பிட முகவரி அஞ்சல் குறி எண்ணோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு இல்லை இருப்பிட சான்றிதழ் வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே வசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மீண்டும் ஊராட்சி ஒன்றியமோ நகராட்சியமோன்னு கேட்குறாங்க. நீங்கள் எது அதை எழுதிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்வி சான்றிதழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10ஆவதா பாஸாக ஃபெயிலான்னு கேட்குறாங்க. நீங்கள் பாஸ்னா பாஸ் எழுதிங்க, ஃபெயில்னா ஃபெயில்னு எழுதிட்டு உங்களுக்கு தமிழ் கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிறந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா எழுதிங்க. உங்களுடைய பிற டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு பக்கத்துலேயே இப்போ என்ன ஏஜுங்கிறது எழுதிங்க. வட்டாட்சியருக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க. அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய சாதி உட்பிரிவு இருக்கும். அதை அப்படியே மிஸ்டேக் இல்லாத பார்த்து எழுதிங்க. நீங்கள் ஆதரவற்ற விதவையா, ஆதரவற்ற பெண்ணா, கணவராக கைவிடப்பட்டவரான்னு கேட்குறாங்க. ஆம்னு ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. ஆம்னு ஆம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வைக்கும். பணியிடம் கோரும் மையமோ அல்லது பள்ளியின் பேருன்னு கேட்குறாங்க. எந்த மையத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பேர் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரின் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3 கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்தீங்களா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் எலிஜிபிள். எத்தனை கிலோமீட்டருங்கிறது மென்ஷன் பண்ணி எவ்வளோ டிஸ்டன்ஸு. அடுத்த மாதிரி பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இடம் 4 இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த 4 டேட்டு போட்டு இடம் எதுவாக அது போட்டு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து விண்ணப்பதாரன் கையெழுத்துங்க. அந்த கையெழுத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டு அனுப்புங்க. மிஸ்டேக்காக போடாமல் விட்டிங்களா உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிச்சுன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா சைனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இணைப்பு கேட்டிருக்காங்க. பள்ளி மாற்று சான்றிதழ் கேட்குறாங்க. 10th mark sheet கேட்குறாங்க. குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் கேட்குறாங்க. இந்த இருப்பிட சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு உடனே விஏ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போய் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடனே அடுத்து ஆர்ஐக்கு அனுப்புவாங்க. ஆர்ஐ வந்து பார்த்திங்கன்னா தாசில்தாருக்கு அனுப்பி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைசி டைமில் கூட அனுப்பிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதர முன்னுரிமை குறித்தான சான்றிதழ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா விதவை கணவரால் கைவிடப்பட்டார், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு வேலை, அங்கன்வாடி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிவிட்டு எல்லாமே போட்டோம். ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரல. ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்தது எல்லாமே போட்டோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பேஜ் பாருங்கள். அதே மாதிரி இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து இது போன்ற தகவலாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.